இன்ஸ்டண்ட்டாக ஒரு ஸ்நாக் பண்ணணுமா? இட்லி மாவு இருந்தால் ஒரு சூப்பரான இன்ஸ்டண்ட்டான ஸ்நாக் பண்ணிடலாம். அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு நான் 2 கரண்டி அளவு இட்லி மாவு வந்து எடுத்திருக்கேன். இது கூடவே ஒரு அரை கப் அளவு மைதா மாவு அல்லது கோதுமை மாவு எதுனாலும் சேர்த்துக்கலாம். ஸ்வீட்னஸ்க்காக ஒரு அரை கப் அளவு நாட்டு சக்கரை சேர்த்துருக்கேன். நீங்கள் தேவைப்பட்டால் ஒயிட் சுகர் கூட சேர்த்துக்கலாம். உங்களுக்கு ஏலக்காய் ஃப்ளேவர் பிடிக்கும்னா கொஞ்சம் ஏலக்காய் பவுடர் கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கலந்து விட்டுக்கலாம். தோசை மாவு அளவுக்கு ரொம்ப தண்ணியாக கரைச்சிடக்கூடாது. கொஞ்சம் கட்டியாக இல்லாமல் தண்ணியாக இல்லாமல் மீடியம் ஸ்டேஜாக கரைச்சி எடுத்துக்கிடலாம். இந்த மாதிரி கன்சிஸ்டன்சிக்கு கரைச்சி எடுத்துக்கிடலாம். இப்போது அடுப்பை பற்ற வச்சு ஒரு கடாயில் எண்ணெய் நல்லா காஞ்சதும் நம்ம கரைச்சி ரெடி பண்ணி வச்சுருக்க மாவை அந்த கரண்டியை வச்சு ஒன்று ஒன்றா ஊற்றிடலாம். நம்ம சின்ன சைஸ்க்கு ஊற்றினாலே அது வெந்ததுக்கப்புறம் பெருசாகும். ஸோ அதனால் கொஞ்சமாக கேப் இருக்க மாதிரி அந்த கடாய்க்கு தகுந்த மாதிரி எத்தனை ஊற்ற முடியுமோ அத்தனையும் ஊற்றி எடுத்துக்கிடலாம். அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு 2 நிமிஷம் கழித்து முன்னையும் பின்னையும் பரட்டி எடுத்துக்கலாம். நல்லா வெந்ததும் பொன்னிறமான பிறகு எடுத்துடலாம். நல்லா வெந்ததுக்கப்புறம் ஒரு வடிகட்டியை வச்சு எண்ணெய் எல்லாமே நல்லா வடிச்சிட்டு எடுத்தோம்னா நம்மளுக்கு ஒரு சூப்பரான இன்ஸ்டண்ட்டான ஸ்நாக் வந்து ரெடி ஆயிடுச்சு. வெறும் 3 பொருள் பயன்படுத்தி ஒரு சாஃப்டான ஸ்நாக் வந்து எப்படி செய்யலாம்னு பார்த்தோம். இந்த ரெசிபி நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி செய்ய டைம் கூட ரொம்ப கம்மி தான்.